அக்டோபர் 2002 ஒரு நாள் நான் ஆபீஸில் இருந்தபோது என் மாமனார் எனக்கு ஒரு ரிப்போர்ட்ஸ் வந்தாச்சு அப்படின்னு ஃபோன் பண்ணாரு. அவரோட குரல்ல இருந்தே ஏதோ சரியில்லைன்னு தெளிவா தெரிஞ்சுது. நான் ஹாஸ்பிட்டல் போன போது எனக்கு ஆரம்ப கட்ட கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் இருக்கு அப்படின்னும் அதற்கு ஆபரேஷன் தேவைன்னு டாக்டர் சொன்னாங்க. என்னோட மகள்கள் இளம் வயதாக இருந்தாங்க. எனக்கு போராடுவதை தவிர வேறு வழி இல்லை. ஆபரேஷனுக்கு அப்புறம் மோசமான காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நான் நினைச்சது தப்பு. அடுத்த வருஷம் பிப்ரவரியில எனக்கு திரும்பவும் ஒரு ஃபோன் கால் வந்தது. திரும்பவும் புற்றுநோய். அப்போ நான் ரொம்ப சோர்வான, ஆனா போராட என் தைரியம் குறையல. வாரத்திற்கு 5 நாட்கள் ரேடியேஷன் மற்றும் கீமோதெரப்பி. நாட்கள் போக போக படிப்படியா என் உடல் பலவீனமாச்சு. ரேடியேஷன் காரணமா என் தோல் எரிய தொடங்குச்சு. இந்த வலி ஒருபோதும் முடிவடையாது அப்படின்னு நினைச்சேன். விரக்தியில் நான் டாக்டரிடம் இனிமேல் என்னால் அதை தாங்க முடியாது என்று அவரிடம் சொன்னேன். ஆனால் அதற்கப்புறம் என் மகள்களை பற்றி நான் நினைப்பேன். நான் அவர்களுடன் இருந்த சில மணி நேரங்கள் விளையாடுவது, நடக்க செல்வது, அல்லது சில நேரங்களில் ஒன்றாக உட்கார்ந்து அமைதியாக இருப்பது, அவங்க தான் எனக்கு போராட வலிமை கொடுத்தாங்க. HPV தடுப்பூசி கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை தடுக்கும் அப்படின்னு எனக்கு தெரிய வந்தப்போ என்னோட மகள்கள் நான் கடந்து வந்த இந்த வலிய ஒருபோதும் அனுபவிக்க கூடாது அப்படிங்கிற எண்ணம் தான் வந்துச்சு. எங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் தடுப்பூசி போட்டோம். நான் புற்றுநோயை வென்று 23 வருஷங்கள் ஆகிடுச்சு. என்னோட மகள்கள் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக பேரன் மற்றும் பேத்திகளுடன் வளர்வதை பார்க்கிறேன். ஒரு தாய் உங்ககிட்ட சொல்ல விரும்புறது என்னன்னா, உங்க மகளுக்கு இந்த தடுப்பூசியை கண்டிப்பா போடுங்க. தாமதிக்காமல் இன்றே தடுப்பூசி போடவும்.